வணக்கம் பாலமுருகன். இந்த சைமன் சொல்லியிருக்கான், பார்ப்பான் எல்லோரையும் சமமாக பார்ப்பான், அதனால தான் அவனுக்கு பேரு பார்ப்பான் அப்படின்னு சொல்லி ஒரு புதிய தத்துவத்தை வெளியில வந்து விட்டுருக்கான். அதுக்கு நம்மளுடைய நெட்டிசன்ஸ்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தரமான பதில் கொடுத்துருக்காங்க. பார்ப்பான் நன்றாக உனது வாயில்
ஏன் பார்ப்பான்? அவன் மனித குலத்தில் எல்லோரையும் சமமாக பார்ப்பான், அதனால் அவன் பார்ப்பான்.
இன்னைக்கு யாரும் சூத்திரனும் கிடையாது, யாருக்கும் பணிவு கிடையாது. ஒரு காலத்திலே சாமி வீடு முழுக்க வேலை செய்யுங்க. அம்மா எனக்கு சொல்லுவாங்க, அப்பா வந்து ஸ்ரீவில்லிபுத்தூருடைய சொந்த ஊர், எங்க தாத்தா அம்மாவளி தாத்தா. அந்த காலத்துல பிரிட்டிஷ்காரன் பேர்லயே ஊர் பஞ்சாயத்து தலைவர் எங்க தாத்தா. வேதாந்த அழகரங்காட்டுன்னா அவ்வளவு ஃபேமஸ் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல. ரோட்ல ஒரு நாடார் பையன், நாடார் குலத்தை சேர்ந்த ஒரு பையன் உள்ள நுழைஞ்சிட்டான்னு சொல்லி எங்க தாத்தா வீட்டுல வெட்டியானோ தலையாரில வீட்டுல கால் பிடிச்சு விட்டுருப்பாங்க தாத்தாவுக்கு. எங்க அம்மா சின்ன குழந்தை சொல்லுவாங்க, அந்த பையனை தலைகீழ கட்டி தொங்க விட்டு அடிச்சிருக்காரு எங்க தாத்தா.
கேட்கிறவன் கேனப்பயலா இருந்தா எலி ஏரோப்ளேன் ஓட்டுச்சு அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பழமொழிகளை வந்துகிட்டு இதுல உள்ள நமக்கு விட்டுட்டு இருப்பாங்க. எவ்வளவு ஏத்தமும் திமிரும் இருந்துச்சுன்னா இவன் பார்ப்பானுக்கு பல்லக்கு தூக்கிக்கிட்டு தெரியக்கூடிய கேடுகட்ட கேடி வேலையை இவன் செய்யக்கூடிய விஷயத்த வெக்கம் இல்லாம வெளியில வந்து சொல்லிட்டு திரியிறான். அதாவது சங்கி என்றால் சக நண்பன்னு லைட்டா நூலு விட்டு பார்த்தான். அதுக்கு அப்புறமேட்டுக்கு வந்துகிட்டு அதுக்கு முன்னாடி எவன்டா அவன் என்னை வந்து சங்கின்னு சொல்றதுன்னு சொல்லி தெருப்பெல்லாம் தூக்கி காட்டினான். இப்ப அப் என்னது அப்பட்டமா சுத்தமா முழு நிர்வாணமா வெளியில வந்து நின்றுகிட்டு கோர தாண்டவன்னைக்கு ஆடிட்டு இருக்கான். இந்த வடநாட்டுல வந்துகிட்டு இந்த திரிவேணி சங்கமத்துல எல்லாம் இந்த அம்மனகுண்டி சாமியார்லாம் அலைவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இன்னைக்கு முழு நிர்வாணமா கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம தமிழ்நாட்டு அரசியலுக்கு நேர் எதிரான இந்த இந்த மக்களுக்கு நேர் எதிரான கருத்துக்களை இங்க வந்து விதைக்கக்கூடிய விஷ ஜந்துவா இன்னைக்கு தெரிஞ்சிட்டு இருக்கு இந்த சைமன் செபஸ்டி. இவன் எவ்வளவு கேவலமான, எவ்வளவு ஆபத்தான, எவ்வளவு அற்பத்தனமான, எவ்வளவு கோமாளித்தனமான வார்த்தையை இவன் பேசி வச்சிருக்கான். பார்ப்பான். பார்ப்பானை பற்றி பாரதிதாசன் மிக அற்புதமான ஒரு பாடலை பாடியிருக்கிறார். அந்த பாடல்ல பார்ப்பான் நல்லவன் போல் இருப்பான், உன்னை ஏய்க்க பார்ப்பான், தீதுற பார்ப்பான், உன் நலம் விரும்பி போல் இருக்க பார்ப்பான், சமயம் வரும்போது உன்னை அறுக்க பார்ப்பான், பார்ப்பான் உன் கேடினும் கேடுள்ளம் படைத்த அந்த பார்ப்பான் தமிழர் விரோதம் பார்ப்பான் அப்படின்னு சொல்லி பார்ப்பான் பால் படியாதீர், அவன் உன்னை அவனுடைய அவன் அவனுடைய அவன் அவன் சொல்லக்கூடிய எந்த வேலையுமே நீங்க கேட்காதீர்கள் சொல்லி ஒரு அற்புதமான ஒரு பாடல் பாரதிதாசனுடைய பாடல் இருக்கு. அது பெரிய பாடல். அந்த பாடலை நீங்க எல்லாருமே எடுத்து ஒரு முறையேனும் அந்த பாடலை நீங்க வாசிக்கணும். அவ்வளவு ஸ்ருதி சுத்தமா புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பார்ப்பனர்களுடைய குணத்தை வந்துகிட்டு நமக்கு வந்துகிட்டு இங்க என்ன சொல்றது, உலக மகா இலக்கியத்துல வந்துட்டு நமக்கு அஹ் காலத்துக்கும் வாசிக்கக்கூடிய அளவிற்கான அந்த பாடலை கொடுத்துட்டு போயிருக்காரு. இந்த கேடுகட்ட பொறுக்கி அன்னைக்கு என்னடானா இங்க நீராரும் கடலத்தை பாடும் போது பாட்டை போடுற போது தமிழ்நாட்டுல நின்னுகிட்டு பாரதிதாசனுடைய பாட்டை எடுத்து கொண்டு வந்து இங்க போட்டு பாட விட்டுட்டு ஒண்ணும் தெரியாத ஏப்பா மாதிரி அதை நின்றுட்டு இருந்தான். இப்போ இந்த பாரதிதாசன் இந்த பார்ப்பானை எவ்வளவு துல்லியமாக கணித்து பாடின பாடலை என் போட்டு இன்னைக்கு யோக்கியனா இருந்தா அந்த பாடலை முழுசா பாட விட்டதுக்கு பிறகு இதை சொல்லணும்னா இவன் சொல்ல மாட்டான். ஏன்னா நம்ம மக்கள் எல்லாம் கோயாங்க, நல்லா கடைஞ்செடுத்த கோயாங்கிற நினப்பு அவனுக்கு. ஆனா இங்க இங்க காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் சோசியல் மீடியால முழுசா சிரிச்சு கேடுகட்டு என்ன சொல்றது சந்தி சிரிச்சு நிக்கக்கூடிய ஒரு இத்தர ஜென்மம் எதுன்னு கேட்டா இந்த சைமன் செபஸ்டி தான். அந்த அளவுக்கு இவன் இருக்கும் போது இவன் யாரை தூக்கி தூக்கிட்டு வந்து இன்னைக்கு தமிழர்கள் முன்னாடி திராவிடர்கள் முன்னாடி நிப்பாட்டுறான்னு கேட்டீங்கன்னா ரொம்ப தூரம்லாம் இவன் நம்ம யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இங்க நேரடியாக இந்த எச்சு ராஜாங்கிற பார்ப்பன பண்டா பார்ப்பன பரதேசி கும்பல் இருக்கு பாத்தீங்களா? ஏன்னா பண்டாரங்கிறது தமிழ்ல இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை, நமக்கு இடையில இடையில அந்த வார்த்தை வந்தது, அந்த வார்த்தைக்கு வருத்த வருத்தம் தெரிவிக்கிறோம். இந்த பார்ப்பன கும்பல்களுக்கு பாத்தீங்கல்ல, இதுல நேரடியா தான் இன்னைக்கு களம். இந்த உமா மாமிங்கிற ஒரு லேடி வந்துகிட்டு அங்க காட்டு கூச்சல் போட்டு வச்சு பாத்தீங்கல்ல, துண்டு போத்துறதுக்கு ஒரு துண்டெல்லாம் போடக்கூடாது, அதெல்லாம் திராவிடர் கல்ச்சர்னு சொல்லிட்டு ஒண்ணு ஆரம்பிச்சிச்சு பாத்தீங்கல்ல. அந்த மாதிரி இவர்கள் இரும்பு கோட்டையாக இருக்கக்கூடிய திராவிட பெருஞ்சுவரை மோதி மோதி மண்டை உடைந்து ஓரமா உக்காந்ததுதான் மிச்சம். ஆகையால் இனிமே இவனுங்கள்ட்ட நேரடியாக நம்ம மோதினோம்னா நம்ம சந்தி சிரிச்சு போயிரும், மேற்கொண்டு மேற்கொண்டு நாம் அம்பலமாகி கொண்டே இருப்போம் அப்படின்னு இந்த கும்பலுக்கு எல்லாமே துல்லியமாக தெரிந்த காரணத்தினால் கூலிக்கு கூலிக்கு மாரடிக்கக்கூடிய வாய் உபச்சாரிகளுக்கு இங்க கரெக்டா வாயில பிஸ்கெட்டை போட்டு குலைக்க விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்துட்டு பார்ப்பன லாவணி பாடிக்கிட்டு இருக்கான். டேய், பார்ப்பான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஏன் தெரியுமா துல்லியமா நம்ம அவனை பேரை சொல்லி பார்ப்பான்னு சொல்லி அழைக்கிறோம்? பிராமணன் அப்படின்னு சொன்னா அது வர்ணத்தை குறிப்பிடக்கூடிய சொல். அவன் எவன் ஒருவன் தன் தன்னை வந்து இவரை வந்துட்டு பிராமணன் சொல்றான்னா அவன் ஆட்டோமேட்டிக்கலா தன்னை வந்து கீழ் ஜாதி அப்படின்னு சொல்லி ஒப்புக்கிறான். அப்போ இந்த பார்ப்பன கும்பல்களை நாம் என்ன சொல்லி கூப்பிடுவது அப்படின்னு சொல்லும்போது தமிழின் பழைய சொல் வழக்கு பார்ப்பான், திருக்குறள்லயே பார்ப்பான்ங்கிற வார்த்தை இருக்கு.
அப்ப அந்த பார்ப்பான்ங்கிற வார்த்தையை சொல்லும் போது இவனுடைய ஜாதி, இவனுடைய அடையாளத்தன்மையை நாம் நம்ம தெளிவாக குறிப்பு குறிப்பிடக்கூடிய சூழ்நிலைக்கு நம்ம வர்றோம். ஏன்னா பார்ப்பான்னு சொல்லும் போது அதுக்கு நேர் எதிரான சொல் இங்க என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா திராவிடம் அப்படிங்கிற வார்த்தை தான் இருக்கு. அதனாலதான் இவங்களுக்கு அடி வயிற்றுல நெருப்பு வச்ச மாதிரி, கீழே சுண்ணாம்பு அடிச்ச மாதிரி அப்படி கதறி துடிக்கிறானுங்க. ஆகையால் இந்த திராவிடம் என்கிற சொல்லை கெட்ட வார்த்தையாக நீ மாற்ற வேண்டும். அந்த சொல்லை ஒரு இயக்கமாக கட்டமைத்த தந்தை பெரியாரை கொச்சைப்படுத்த வேண்டும். அந்த திராவிடர் என்ற சொல்லை தனது கட்சியின் மூலமாக வைத்துக்கொண்டு மூல கருத்தாக ஃபாலோ பண்ணக்கூடிய அரசியல் வடிவமாக இருக்கக்கூடிய திமுகவை சேற்றை வாரி வாரி இறைக்க வேண்டும். இப்படிலாம் அஜெண்டாவை கொடுத்து இந்த நாயை விட்டு குலைக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் இவர்கள் மேல் மேற்கொண்டு மேற்கொண்டு தந்தை பெரியார், பார்ப்பனர்கள், இங்க இருக்கக்கூடிய பார்ப்பனிய தத்துவம் இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு எவன் எவனெல்லாம் இங்கே உள்ளே நுழைந்து அந்த கருத்துக்கு வலு சேர்ப்பதற்கு வந்து நிற்கிறார்களோ அவர்களுக்கு சரியான சாத்துப்படியை நேற்றைக்கு விழிப்புணர்வு அடைந்த ஒரு தூய தன்மானமிக்க தமிழன் நன்றாக பதில் கொடுத்து கொண்டே இருப்பான். மேலும் மேலும் இவர்கள் அம்பலமாகக்கூடிய விஷயத்தை யார் நினைத்தாலும் எவர் நினைத்தாலும் தடுக்கவே முடியாது. மேலும் மேலும் விஸ்வரூபம் எடுத்து வளரக்கூடியது தந்தை பெரியாரின் தத்துவம். அந்த தத்துவத்தின் அடிப்படையில் இங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் மான உணர்ச்சி பெறுவார்கள். அதன் அடிப்படையில் தந்தை பெரியாரை வாசிக்கக்கூடிய வாய்ப்பு எழும். நாம எவ்வளவுக்கு எவ்வளவு தந்தை பெரியாரின் கருத்துக்களை கூட்டம் போட்டு மேடை போட்டு பேசிக் கொண்டிருக்கிறோமோ அதெல்லாம் போய் சேர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும். இந்த மாதிரி நாதாரிகளையும் இந்த மாதிரி நாய்களையும் விட்டு இந்த மாதிரி எரு என்ன சொல்றது துரோகிகளையும் இந்த மாதிரி எலும்பு பொறுக்கக்கூடிய எச்சைகளையும் விட்டு தந்தை பெரியாரை பேச விடும் போது அனைவரும் வீறு கொண்டு மான உணர்ச்சி கொண்டு தந்தை பெரியாரை இவன் பேசுகின்றானே, இந்த வார்த்தை எந்த இடத்துல பேசப்பட்டதுன்னு சொல்லிட்டு அவன் நேர ஆய்வுக்கு போவான், புக்கை வாசிப்பான். அந்த இடத்துல வந்து அங்க ஒண்ணுமே இல்லைங்கிற இல்லைங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இது அப்பட்டமான அவதூறுங்கிறது அவனுக்கு தெரியும். அதே கோவத்தை சோசியல் மீடியால திருப்பிக்கிட்டு வந்து நீ சொல்வது கேடிலும் கே என்னது கே கேடுகெட்ட பொய்டா அயோக்கிய பயலே அப்படின்னு சொல்லி அவனுடைய முகத்திரையை வந்துகிட்டு மேற்கொண்டு மேற்கொண்டு கிழிப்பதற்கான வாய்ப்பாகத்தான் இது அமையும். ஆகவே இந்த இருக்கக்கூடிய எடுபடி இருக்கு பத்தி, இந்த எடுபடி எச்ச பொறுக்கி சைமன் இருக்கான் பாத்தீங்கல்ல, பொம்பளை பொறுக்கி எச்ச பொறுக்கி பொம்பளை பொறுக்கி சைமன் இருக்கான் பாத்தீங்கல்ல, அவன் இன்னும் அதிகமாக தந்தை பெரியாரை பற்றி பேச வேண்டும். அதைத்தான் நாங்களும் விரும்புகின்றோம். நீ பேச பேச நாங்கள் அதிகமான கருத்துக்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கான வாய்ப்பு எங்களுக்கு ஏற்படும். ஆகையால் நாயே அதிகமாக நீ பேசு.
ஆரம்பிக்கலாங்களா?